Mayiladuthurai அருகே தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான மணக்குடி நல்லநாயகி அம்மன் ஆலயத்தில் மகா சண்டி யாகம் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே மணக்குடியில் தருமபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான நல்ல நாயகி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் பங்குனி பெருவிழாவை முன்னிட்டு இன்று மகா சண்டி ஹோமம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆலய முன் மண்டபத்தில் யாக குண்டம் அமைக்கப்பட்டு 16 வகை திரவிய பொருட்கள் கொண்டு மகா யாகம் செய்யப்பட்டது. கன்னியா பூஜை, சுவாசினி பூஜை ஆகியவை நடைபெற்றது. தொடர்ந்து மகா பூர்ணாகுதி செய்யப்பட்டு யாக குண்டத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் மங்கள வாத்தியங்கள் முழங்க ஆலயத்தை வலம் வந்தது. தொடர்ந்து அம்மனுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தருமபுரம் ஆதீன கட்டளை தம்பிரான் சுவாமிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் பக்தர்கள் பங்கேற்றனர்.